இப்போ rajinikanth super star உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கமலஹாசன் இருக்காங்க, விஜய், அஜித், எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, இல்லை எத்தனையோ செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. இவங்க பிறந்த கிழமை, நேரம், நாள், இதே நாள் இதே கிழமை இதே நேரத்துல உலகத்துல எத்தனையோ குழந்தைங்க பிறக்குது ஏதோ ஒரு மூலையில. அந்த குழந்தைங்களால ஏன் இவங்க அளவுக்கு உச்சத்தை தொட முடியல, ஏழைகளாவே இருக்காங்க? இவங்க இவ்வளவு தூரம் உச்சம் தொட்டதற்கான காரணம் என்ன? ஒரே நாள் ஒரே நேரம் ஒரே டைம் இருந்தும் ஏ என்ன எதனால இவ்வளோ பெரிய வித்தியாசங்கள்?
எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ரஜ ரஜினி சார் சொன்னீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அவர் என்ன சொல்கிறது கண்டக்டராக இருந்து தான் அவர் ஆனார், வந்தார்.
ஆமா, ஃபீல்டுக்கே வந்தாரு.
இப்போ எக்ஸாம்பிள் அம்பானி வீட்டில் ஆறே பேர், ஆனால் அந்த அறுநூறு பேர், அந்த ஆறு பேருக்கு நானூறு பேர் வேலை செய்கிறாங்க, ஆயிரத்தி முந்நூறு கார் இருக்குது. நம்புவீங்களா?
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட கிருபை கொண்டு நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பாய். பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ rajinikanth super star உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கமலஹாசன் இருக்காங்க, விஜய், அஜித், எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, இல்லை எத்தனையோ செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. இவங்க பிறந்த கிழமை, நேரம், நாள், இதே நாள் இதே கிழமை இதே நேரத்துல உலகத்துல எத்தனையோ குழந்தைங்க பிறக்குது ஏதோ ஒரு மூலையில. அந்த குழந்தைங்களால ஏன் இவங்க அளவுக்கு உச்சத்தை தொட முடியல, ஏழைகளாவே இருக்காங்க? இவங்க இவ்வளவு தூரம் உச்சம் தொட்டதற்கான காரணம் என்ன? ஒரே நாள் ஒரே நேரம் ஒரே டைம் இருந்தும் ஏ என்ன எதனால இவ்வளோ பெரிய வித்தியாசங்கள்?
ரொம்ப வித்தியாசமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாம்மா, இப்போ இந்த ரஜினி, கமல், சூர்யா இந்த மாதிரி பேர் சொல்கிறோம் அப்படின்னா இவங்க வந்து எல்லோரும் ஆக்ட்ரஸ்ன்றதில் தெரியுன்றதால அந்த பேர் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ நம்ம ஆக்ட்ரஸ் ஒரு பக்கம் விடுங்க, ஒரு விஐபி எடுத்துக்கலாம். எவ்வளோ விஐபி இருக்காங்க.
ஆமா எத்தனையோ தொழிலதிபர்கள் கூட இருக்காங்க.
இப்போ எக்ஸாம்பிள் அம்பானி இருக்காங்க, தொழிலதிபர் இருக்காங்க.
ஆமா
இப்போ அவங்க அதே டேட்டில் அதே நேரம் அதே கிழமையில பிறந்தவங்களும் அந்த மாதிரி இருக்காங்க. அதே டேட்டில் பிறந்தவங்க இன்றைக்கும் இல்லாதப்பட்டவங்களாம் இருக்காங்களே, ஏன் தான் உங்களோட டவுட்டு.
ஆமா, கரெக்ட்.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ்ன்னு இல்லைம்மா, பொதுவாக சராசரி மனிதனாகட்டும், எவ்வளோ பெரிய விஐபி ஆகட்டும், நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறப்பு இறப்புன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொறப்புன்னு இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி பொறப்பு பொடம் என்ன சொல்கிறது, பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது. அந்த தலையெழுத்தில் தான் நம்மது எல்லாமே அடங்கியிருக்கும். நீ என்ன வயத்தில் நீ என்ன ஆகணும், நீ என்ன இருக்க போகிற, நீ என்ன ஆள போகிற, நீ எதெல்லாம் கொண்டு வர போகிற, இந்த உலகத்தை நான் உன்னை அனுப்புகிறேன், நீ எதை நல்லது கொண்டு வர, எது கொட்டதை கொண்டு வர, அதுதான் வாழ்க்கை. இதுதான் நரகம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. நரகத்தை கொண்டு நீ நரகத்திலே வாழ்ந்து நரகமாகவே கொண்டு வந்தேன்னா நரகத்துக்கே போகலாம். சொர்க்கத்தில் வாழ்கிறதுக்காக நீ எவ்வளோ இங்கே நல்லதை செய்கிறியோ, எவ்வளோ விதைக்கிறியோ, நீ சொர்க்கத்துக்கு வந்துடலாம். ஸோ நம்ம என்னத்தை கொண்டு போகிறோமோ அதே தான் திருப்பி வரப்போகிறோம். என்ன போகும்போது ஒன்றுமே இல்லாமல் போவோம், வரும்போதும் ஒன்றுமே இல்லாமல் வந்துடும். அது இடைப்பட்ட வழியில் தான் இந்த வாழ்க்கைன்றது ஒன்று விஷயம். அந்த வாழ்க்கையை வந்து நம்ம வாழணும்னா அதுக்கு நிச்சயப்படுறது பார்த்திங்கன்னா, நம்ம நல்லது பண்ணால் மட்டும் அவங்க வழுத்தில் பிறந்துட முடியாதும்மா.
இதில் முக்கியமாக ஒரு காரணம் என்ன சொன்னால், கர்மான்னு ஒரு விஷயம் வந்து சேரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் கர்மா, இதுக்கும் கர்மாவுக்கும் என்ன சம்மந்தம் கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் இப்போ எக்ஸாம்பிள் என்னோடய தாத்தா பண்ண பாவத்துக்கு தான் வந்து இன்றைக்கே நான் ஒரு விஷயம் அனுபவிச்சுட்டு இருப்பேன். புரியுதுங்களா? என்னோடய பிறப்பு இங்கே தான் வந்து நிற்கும். அந்த மாதிரி தான் இந்த நீங்கள் சொன்ன இந்த அதே டேட்டில், அதே நேரத்தில், அதே கிழமை, அதே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இங்கே இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களோட விதி இங்கே தான் போகணும் அப்படின்னு விதிக்கப்பட்டிருந்தால் விதி மதியால் வெல்ல முடியாது. புரியுதுங்களா நான் சொன்னது? அந்த விதிப்படி இவன் வயிற்றுல தான் பிறக்கணும், இவங்கள கஷ்டப்படணும். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு அஞ்சு வருஷம் இவர் கையேந்தி தான் சாப்பிடணும்னு விதி இருந்தால் கையேந்தி சாப்பிட்டு தான் ஆகணும். அவன் விதி அவன் திருடனாக ஆகணும்னு மாறணும். ஏன்னா பிறக்கும்போது யாரும் வந்து பார்த்திங்கன்னா திருடனாவோ கெட்டவனாவோ கொலைக்காரனாவோ கொலைக்காரனாவோ வேணா ஆடுறதில்லை. எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலை தான் மாற்றும். அந்த மாதிரி இப்போ ரஜினி கமல்லே பார்த்தீங்கன்னா யாரும் பிறக்கும் போதே ஆக்ட்ரஸாக ஒன்றும் பிறக்கல. சராசரி மனிதனை தான் பிறந்தாங்க, மனிதனை தான் வாழ்ந்தாங்க. அந்த அவங்க யார் வயிற்றுல பிறந்ததான் அவங்களோட எப்படி வளர்ந்தாங்கன்றது தான் முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ரஜ ரஜினி சார் சொன்னீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அவர் என்ன சொல்கிறது கண்டக்டராக இருந்து தான் அவர் ஆனார், வந்தார்.
ஆமா, ஃபீல்டுக்கே வந்தாரு.
அப்போ அந்த கண்டக்டர் வரையும் அவர் பண்ணார் பாருங்க, அந்த நல்லது கெட்டது, அந்த என்ன சொல்கிறது, அவர் படித்த தெய்வத்து மேலே வச்சிருந்த நம்பிக்கை எல்லாமே அவரை உச்சத்தில் கொண்டு போயிடுச்சு.
ம்.
இப்போ இந்த சின்ன பசங்களுக்கு சிஎம் யாருன்னு கேட்டால் கூட தெரியாது, ஆனால் ரஜினி யாருன்னு கேட்டால் தெரியும். அந்த அளவுக்கு அவர் வளர்ந்து நிற்கிறார். ஸோ அது காரணம் என்னென்னா, அவர் இந்த மீதி இருந்த முப்பத்தி அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் ஒரு யோகமே வந்தது. அந்த யோகம் வரத்துக்கு அவர் பட்டார் பாருங்க கஷ்டம். அவரை பைத்தியக்காரன்னு சொல்லியிருக்கலாம், மென்டல்னு சொல்லியிருக்கலாம், வேலை வெட்டி இல்லாதவன்னு சொல்லியிருக்கலாம், என்ன வேணா மக்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த நம்பிக்கைலாம் இல்லாமல் ஒரு நம்பிக்கையோடு இருந்து அவரோட செயல், அவரோட வே- எல்லாமே வேறு. ஆனால் இப்போ இருக்கிறது டோட்டலாக வேறு. அதுதான் வந்து யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தாம்மா நீங்கள் அந்த உச்சத்துக்கு வர முடியும். இப்போ எக்ஸாம்பிள், அம்பானி வீட்டில் ஆறே பேர், ஆனால் அந்த அறுநூறு பேர், அந்த ஆறு பேருக்கு நானூறு பேர் வேலை செய்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூறு கார் இருக்குது. நம்புவீங்களா? என்ன பண்ணுறது? ஏன்னா அது விதி. இப்போ அந்த வயிற்று அந்த வீட்டில் கூட ஒரு குழந்தை எக்ஸ்ட்ரா, அஞ்சு குழந்தை எக்ஸ்ட்ரா பிறந்திருக்கலாமே. விதி அவ்வளோதான். அவ்வளோ பெரிய சொத்துக்கு ஆறே பேர், ஒரு நாட்டே ஆள்ற மாதிரி அவங்கக்கிட்ட இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ யோகம்தான் இதுதான். அந்த யோகம் நீ அவன் வயிற்றுல தான், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டார் வயிற்றுல தான் நீ பிறக்கணும்னு இந்த யோகம் இருந்தால் யோகத்தோடவே நீ பிற பிறக்கும் போதே யோகக்காரனாக இருப்ப. அப்படி இல்லைன்னா வளரும் போது உன் யோகம் வரும். ஆனால் இதுக்கு ரெண்டு யோகத்துக்கு நடுவில் கருமான்னு ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. கருமான்னு ஒன்று இருந்தாலே உனக்கு யோகம்னு ஒன்று கிடையாது. இவ்வளோதான் சிம்பிள். யோகம் இருந்தால் அதே டேட்டில், அதே நட்சத்திரத்தில், அதே டைமு டேபிள், உங்களுக்கு என்ன சொல்கிறது, நாலு கிழமை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் பார்த்திங்கன்னா நூறு பேர் இறந்து போகிறாங்கன்னா இரநூறு பேர் பிறக்கிறாங்க ஒரு நிமிஷத்துக்கு, ஒரு செகண்டுக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சும்மா தோராயமான கணக்கு சொல்கிறேன். ஆயிரம் பேர் பிறக்கிறாங்க, ரெண்டாயிரம் பேர் இறந்து போகிறாங்க. இல்லை ரெண்டாயிரம் பேர் இறந்துறாங்க, மூணாயிரம் பேர் பிறக்கிறாங்க. ஆனால் கிழமை நாள் ஒன்றா இருக்கலாம், ஆனால் யோகம்னு ஒன்று இருக்குல்ல.
அவங்க பெற்றோர்கள் பண்ண கருமான்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பாவம் இருக்குல்ல, அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இந்த யோகம் வரணும், நான் நினச்சதை நடக்கணும், உச்சியில் வரணும், நான் ஒரு உச்சத்தில் வரணும், நான் உச்சத்தில் போகணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம நினச்சா மட்டும் போதாதுமா, நம்மளை கூட இருக்கணும் நம்ம நினைக்கணும். நம்ம இல்லை, நம்மளை கூட இருக்கிறவங்க. எக்ஸாம்பிள் இப்போ அப்பாவோ அம்மாவோ மனைவியோ நான் ஏறுறேன்னா என்னை புஷ் பண்ணி ஏற்றி விடணும். அப்போ தான் அந்த உச்சத்துக்கு நான் போக முடியும். புரியுதுங்களா? நான் வளரும் போது சொல்கிறேன். இதே பிறக்கும் போது நம்ம அந்த இடத்துல பிறக்கணும்னா அதுக்கு பெற்றவங்களும் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே பிறப்பீங்க. இவ்வளோ தான் தவிர நீங்கள் கேட்ட வார்த்தைக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை. யோகம்னு ஒன்று இருந்தால் நீ பிறக்கும் போதே விஐபி இடத்துல பிறப்ப. உனக்கு யோகம் இல்லை, உன் தலை விதி இங்கே தான், நீ இல்லாத வீட்டில் தான் நீ பிறக்கணும், அடுப்பில் தான் இருக்கணும், ஒரு அரிசி தான் சாப்பிடணும்னு விதி இருந்தால் சாப்பிட்டே ஆகணும். நீ உட்காந்து ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டு விதி இருந்தால் ஸ்டார் ஹோட்டலில் வந்தே ஆகணும். விதி மதியால் வெல்ல முடியாது, அவ்வளோதான். டேட்டு நாலு கிழமை எங்கள் கணக்கு இல்லை, யோகம், அவ்வளோதான்.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும். அதே டைம்ல பன்னெண்டு பன்னெண்டுல தான் நான் பிறந்தேன், ஆனா நான் ஏன் இப்படி இருக்கேன், அவங்க ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. சூப்பரா சொன்னீங்க. கர்மாவும் அதற்கு காரணம், யோகமும் அதற்கு காரணம் அப்படின்னு.
ரெண்டே காரணம் தான்மா.
அருமை பாய், ரொம்ப சிறப்பான தகவலா மக்களுக்கு சொன்னதற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.